திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் கலி பூங்குன்றன் உள்ளிட்ட மேடையிலும் அவையிலும் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் இந்த விழாவிற்கு ஒரு எதிர்பாராத விருந்தாளியாக வந்திருக்கிறேன். சரியாக சொன்னால் நான் இப்போது தென்காசியில் இருந்திருக்க வேண்டும். நேற்றைக்கு திருநெல்வேலியிலும் இன்றைக்கு தென்காசியிலும் கூட்டங்கள் இருந்தன. ஆனால் விக்கிரவாண்டி தேர்தல் முடிகிற வரையில் கூட்டங்கள் இல்லை என்று தள்ளி வைத்து விட்டதால் நான் தேன்மொழியின் இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே கலந்து கொள்ளுகிற வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். இன்று காலையிலே செய்தித்தாளிலே ஒரு செய்தி படித்தேன். நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் வெங்கையா நாயுடுவை பற்றி ஒன்று சொல்லியிருக்கிறார். இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக, சமூக சேவைக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் வெங்கையா நாயுடு என்று சொல்லியிருக்கிறார். நானும் தேடி பார்த்தேன். அவர் ஒன்றிய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்திருக்கிறார், குடியரசு துணைத் தலைவராக இருந்திருக்கிறார். இடைப்பட்ட எந்த நேரத்தில் வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டார் என்று எனக்கு தெரியவில்லை. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், வெங்கையா நாயுடுவை பற்றி பேசுவதற்காக அல்ல. உண்மையாகவே ஒரு அரை நூற்றாண்டாக தன் வாழ்வை அர்ப்பணித்து கொண்ட ஒரு மனிதர் இந்த நூலை இந்த அரங்கில் வெளியிட்டிருக்கிறார். வாழ்க்கையை அர்ப்பணித்தல் என்றால் அதுதான். நான் ஏன் கவிஞர் கலிபூங்குன்றன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் என்று சொன்னேன் என்றால், அவருக்குள் நாம் அத்தனை பேரும் அடக்கம் என்று நான் உண்மையாக நம்புகிறேன். அவரை பாராட்டுவதற்காக அல்ல, பின்பற்றுவதற்காக நான் சொல்லுகிறேன். அவரை பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்களில் நானும் ஒருவன் என்பதால் சொல்லுகிறேன். நல்லது, தேன்மொழி அவர்களை நான் பார்த்திருக்கிறேன். நம்முடைய செல்வி அவர்கள் மூலமாக அறிமுகமாகியிருக்கிறேன். சில நேரங்கள் பேசியிருக்கிறேன். ஆனால் இந்த தவிப்பு என்கிற நூலை படித்த பிறகுதான் அவர் இவ்வளவு கோபக்காரர் என்று எனக்கு தெரியும். அந்த கோபம் தேன்மொழி என்கிற தனி மனிதனில் கோபம் இல்லை, பெண்களின் கோபம், பெண் இனத்தின் கோபம், தலைமுறை தலைமுறையாய் அடக்கி வைக்கப்பட்ட கோபம். ஆணாய் பிறந்துவிட்ட என்னால் சாகும் வரை அதை முழுமையாக புரிந்து கொண்டு விட முடியாது. எந்த ஆணாலும் முடியாது. இந்த அரங்கில் உள்ள ஆண்கள் மன்னித்து கொள்ள வேண்டும் என்றார்கள். மன்னிக்கவே வேண்டாம், ஒரு நாளும் முடியாது. பெண்ணின் வலியை அறிய பெண்ணாய் பிறந்து பார் என்றார் இன்குலாப். பெண்ணாய் வாழ்ந்து பார்த்தால் மட்டும்தான் தெரியும். அது அத்தனை கடினமானது, அத்தனை வலி மிகுந்தது. அருகில் இருக்கிறவர்களாலேயே ஒடுக்கப்படுவது, எங்கோ தொலைவில் இருக்கிறவனால் அல்ல, அருகில் இருக்கிறவர்களாலேயே அத்தனை துயரங்களுக்கும் உள்ளாக்கப்படுவது. ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் எனக்கும் அதில் கண்டிப்பாய் பங்கிருக்கும். இங்கிருக்கிற ஆண்களுக்கு என்ன வேறுபாடு என்றால், நாங்கள் ஆணாதிக்கத்தை இன்னமும் முழுமையாக தொலைத்து விடவில்லை என்பதை உணர்ந்திருக்கிறவர்கள், அவ்வளவுதான்.
வெளியில் இருக்கிறவர்கள் முற்றுமாய் அதை சரி என்று கருதுகிறவர்கள். இந்த வேறுபாட்டிலே தான் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். அந்த கவிதைகளுக்குள் இருக்கிற கோபத்தை பற்றி நான் சொன்னேன். அந்த கோபம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டு, ஒரு பெண்ணால் தன் உணர்ச்சியை கூட தான் வெளிப்படுத்த முடியாது என்பதுதானே. பெண் பேசக்கூடாது, பெண் சிரிக்கக்கூடாது, பெண் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடாது என்கிற அந்த மரபுகளை எல்லாம் உடைத்து போடுகிற ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் வந்திருக்கிறது. நீங்கள் எழுதியிருக்கிற அந்த முதல் கவிதை, நம்முடைய தோழர் நேரு அவர்கள் எடுத்து காட்டினாரே, அந்த முதல் கவிதை அது வெறும் கவிதை அல்ல. அதற்குள் இருக்கிற மிகப்பெரிய அரசியலை அண்ணல் அம்பேத்கர் ஒரு இடத்திலே சொல்லுகிறார். நான் இந்தியாவை ஒன்றாக்க வேண்டும் என்று விரும்புகிறவர் தான் அவர். அவர் சாதி முரண்பாடு தான் மிக கூர்மையானது, மொழி முரண்பாட்டை தீர்த்து கொள்ளலாம் என்றுதான் அம்பேத்கர் கருதினார். ஆனாலும் அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், இருந்தாலும் வட இந்தியாவும் தென்னிந்தியாவும் பண்பாட்டு தடத்தில் ஒன்றாகிவிடவில்லை, அத்தனை எளிதாக ஒன்றாகவும் முடியாது. என்ன காரணம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டை அவர் சொல்லுகிறார். அந்த எடுத்துக்காட்டு தான் இந்த புத்தகத்தின் முதல் கவிதை. அவர் சொல்லுகிறார், வடநாட்டில் ஒரு ஆண் சாமியார் நிர்வாணமாக தெருவில் போகலாம், பெண்கள் வணங்குவார்கள். தமிழ்நாட்டில் எந்த சாமியாரும் நிர்வாணமாய் தெருவில் நடக்க முடியாது. ஆணின் நிர்வாணம் கடவுளாகிறது, பெண்ணின் நிர்வாணம் காட்சியாகிறது. காட்சியானது வணங்குகிறது, கடவுளானது காமக்கடலை கக்குகிறது என்று இரண்டுக்கும் இருக்கிற வேறுபாடு இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன். தமிழ்நாட்டில் எந்த ஒரு நிர்வாண சாமியாரும் நடந்து போய்விட முடியாது என்று சொன்னால் அதற்கு பின்புலத்தில் கருஞ்சட்டை அரசியல் ஒன்று இருக்கிறது என்பது உண்மை. இதை யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு பெண்கள் குரல் எடுத்து பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த அரங்கில் இத்தனை பெண்களை பார்க்க முடிகிறது. பெண்களுக்கு இன்றைக்கு உரிமைகள் உண்டு என்கிற உணர்வாவது வந்திருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கிற அரசியலை திட்டமிட்டு மறைக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? இந்த நாட்டில் பெரியார் தான் படிக்க வைத்தாராம், இந்த நாட்டில் பெரியார் தான் நமக்கு பல்விளக்க கற்றுக் கொடுத்தாராம், இப்படி பேசுகிறார்கள் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார்கள். நான் இன்னொன்றையும் கேட்கிறேன். ஒருவர் மேடையிலே பேசுகிறார், பெண்களெல்லாம் பெரியாரால் தான் படித்தார்கள் என்கிறீர்களே, எங்கள் ஔவையார் படிக்கவில்லையா? ஔவையாருக்கு பெரியாரா கற்றுக் கொடுத்தார் என்றார்கள். திரைப்பட இயக்குனர் கரு பழனியப்பன் 2 நாட்களுக்கு முன்னால் என்னோடு பேசிய ஒரு கூட்டத்தில் மிகச் சரியாக சொன்னார், ஔவையார் படித்தார் சரி, ஏன் அப்பத்தா படிக்கலைன்னு கேட்டார். ஔவையார் படிச்சிருந்தார், ஏன் அப்பத்தா படிக்கல? இடையில் படிக்க விடாமல் தடுத்தவர்கள் யார்? பெண்களுக்கு இருக்கிற கோபத்துக்கு பின்னால் இருக்கிற அரசியலையும் சேர்த்து வைப்பதுதான் நம்முடைய நோக்கம். பெண்களுக்கு இந்த உரிமைகள் வேண்டும் என்று போராடிய இயக்கம் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம்தான் என்பதை மனசாட்சி உள்ள எவனும் ஏற்பான்.
பாரதியார் பாடினார், கவிஞர் தான் சொன்னார். அன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிற போது அவர் பாட்டுக்கு பாடினார். ஆனால் அதற்காக இயக்கம் கட்டியவர் யார்? வெறும் பேச்சல்ல, வெறும் பாட்டல்ல, ஓர் இயக்கம். அந்த இயக்கம் வருகிற போதுதான் மக்கள் திரள்தான் எதனையும் உடைக்க முடியும் என்பதால் இந்த இயக்கத்திற்கு ஒரு பங்கு உண்டு. எத்தனை பேர் மறைத்தாலும், எத்தனை காலமாக மறைத்தாலும், அவர் சொன்ன அந்த நேரு அவர்கள் சொன்ன செய்தி உண்மைதான். அன்றைக்கு என் அம்மா மட்டுமல்ல, பெண்கள் யாரும் காலில் செருப்பும் கையில் குடையும் வைத்திருக்க கூடாது என்ற சொன்ன சமூகத்தை உடைத்து எறிந்து ஆண்கள் பல பேர் இன்றைக்கு குடை இல்லாமல் அலைகிறான். வைத்துக் கொள்ளலாம், யார் வேண்டுமானாலும். சிரிப்பு எல்லோருக்கும் பொது, செருப்பும் எல்லோருக்கும் பொது. எண்ணி பாருங்கள், சிரிப்பும் பொதுவானது, செருப்பும் பொதுவானது என்பதை சொல்வதற்கு இந்த மண்ணில் ஓர் இயக்கம் தேவைப்பட்டிருக்கிறது. ஏழை பணக்காரன் என்பது உலகம் முழுவதும் இருக்கிறது. கருப்பு வெள்ளை என்பது ஒரு பகுதியிலே இருக்கிறது. சாதி ஏற்றத்தாழ்வு என்பது இந்தியாவிலே இருக்கிறது. ஆனால் பெண் ஆண் மோதல் என்பது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் இருக்கிறது, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் இருக்கிறது, ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடையில் இருக்கிறது. யாரை நேசிக்கிறோமோ, யாரோடு வாழ்கிறோமோ அவர்களோடு போராட வேண்டிய கட்டாயமும் சேர்ந்தே இருக்கிறது என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய ஒரு விந்தையான ஒரு போக்கு. அதை காட்டுகிற போது அவருக்கு வருகிற அந்த கோபம், அதிலே சொல்லுகிற பல செய்திகள், அது பெண்ணினுடைய கோபத்தின் வெளிப்பாடாக மட்டுமல்லாமல் வேறு பல செய்திகளும் இந்த புத்தகத்திலே கலந்திருக்கின்றன. ஒன்றை நான் எண்ணி பார்க்கிறேன். ஆண்களினுடைய ஆதிக்கத்தை இத்தனை கடுமையாக எதிர்க்கிற தேன்மொழி அவர்கள் ஆணின் மீது என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை இதைவிட கடுமையாக சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்கிற தேன்மொழி அவர்கள் ஏன் காதலை பற்றி பேசுகிறார்? பிறகென்ன உங்களுக்கு ஆணோடு காதல்? ஆண் மீது அத்தனை கோபம் இருக்கிற போது வேறு யாரை காதலிக்க முடியும்? நீங்கள் எழுதியிருக்கிற அந்த காதலுக்கு உள்ளே இருக்கிறவன் யார்? மிக தெளிவான ஒரு பார்வை இருக்கிறது. ஆண்களை எதிர்ப்பது ஆண்களை அழிப்பதற்காக அல்ல, சமத்துவத்தை கொண்டாடுவதற்காக. காதலித்து பார், கவிதை வரும். காதலித்து பார், உனக்கு காதல் வரும், அன்பு வரும். காதலித்து பார், விட்டு கொடுப்பாய். அந்த வரி மிக முக்கியமானது. காதலில் தான் ஒருவன் விட்டு கொடுப்பான். மற்ற எல்லா தளத்திலும் தனக்கு என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிற ஒவ்வொருவரும் காதலில் மட்டும் என்ன கொடுக்கலாம் என்று நினைத்து பார்ப்பது காதலில் மட்டுமே நிகழும். இவையெல்லாம் நிகழவில்லை என்றால் உனக்கு காதல் வரவில்லை என்று பொருள். அதுதான் அந்த கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிற வரி. அது மட்டுமல்லாமல் இந்த கவிதை என்பது இன்னொரு செய்தியை நமக்கு சொல்லுகிறது. வாழ்க்கை பற்றிய புரிதல்களை சொல்லுகிறது. வெறுமனே தாக்கு, திமிர் போன்ற கவிதைகள் தான் இந்த புத்தகத்தின் உள்ளடக்கம் என்று கருதிவிட முடியாது.
வேண்டும் என்று ஒரு கவிதை இருக்கிறது. இம் என்கிற கவிதை எல்லோரையும் கவரும். வேண்டும் என்கிற கவிதை எல்லோரையும் கவர வேண்டும். அந்த வேண்டும் என்கிற கவிதையில் அவர் எழுதுவார், மன்னிக்க வேண்டும், மன்னிக்க கூடாதவர்களை கூட வாழ்க்கை ஒரு முறைதான். கடந்து போக வேண்டும் கசப்பான உணர்வுகளை, வாழ்க்கை ஒரு முறைதான். கோபத்தை வளர்த்து கொண்டே இருக்காதீர்கள். வெறுப்பும் பகையும் நம்மை அடிக்கும். எதிரியை அடிக்குமோ இல்லையோ, நம்மை அடிக்கும். வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும்? நன்றி என்று ஒரு கவிதை இருக்கிறது. அவர் சொல்வார், நன்றி என்பது எப்படி வருகிறது என்று சொன்னால், நான் வீழ்ந்து விட்டேன் என்று கருதினார்கள், நன்றி, எழுந்து விட்டேன். நீ அப்படி நினைத்ததால் எழுவதற்கு அது எனக்கு உந்து சக்தியாக ஆயிற்று. இன்னொன்று மிக அழகான ஒரு வரி இருக்கிறது. விமர்சனம் செய்தே நா குளிர்ந்தவர்களுக்கு நன்றி. என்னை பற்றி விமர்சனம் செய்து செய்தே நா குளிர்ந்தவர்களுக்கு நன்றி. கடந்திடக் கற்றேன். அந்த சொல் மிக அழகானது. தேவையற்ற விமர்சனங்களை என்ன செய்ய வேண்டும்? கடந்திடக் கற்றேன். ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறது நமக்கு வேலை அல்ல. ஏனென்றால் நாம் பதில் சொல்வதால் அவர்கள் மறுபடியும் பெரிய ஆளாக ஆகிவிட வேண்டும் என்று கருதுகிறார்கள். புறக்கணித்து போவதற்கு ஒரு தெளிவும் முதிர்ச்சியும் வேண்டும். என்னை விமர்சித்தவர்களுக்கு நன்றி, கடந்திட கற்றேன் என்று அவர் எழுதுகிறார். எங்கே கோபம் வருகிறது? நீ எல்லாவற்றிலும் பெண்ணை பயன்படுத்தி கொண்டு கடைசியாய் பெண்ணை பார்த்து என்ன சொல்றா? பொம்பளை தானே. அந்த ஒரு சொல் அப்படியே ஒரு கவிதை இருக்கிறது. எந்த பெண்ணை பார்த்து சொல்லுகிறாய்? உனக்கு பெண் எதற்கெல்லாம் வேண்டும்? பெற்றெடுக்க பெண் வேண்டும், பேரெடுக்க பெயர் வேண்டும், உன்னைக்கு பாலூட்ட பெண் வேண்டும், தாளாட்ட பெண் வேண்டும், சோறாக்க பெண் வேண்டும், சுகம் தருவும் பெண் வேண்டும். ஆனால் கடைசியாக என்ன சொல்லுவேன்? பொம்பளை தானேம்ப. அந்த கோபத்தின் வெளிப்பாடே தவிர ஆணை வெறுப்பதல்ல. ஆணை வெறுத்து பெண்ணும் பெண்ணை வெறுத்து ஆணும் உலகில் வாழ முடியாது. ஆண் இல்லாமல் பெண்ணும் பெண் இல்லாமல் ஆணும் வெல்ல முடியாது. பிறகு ஏன் இந்த கோபம்? வேறொன்றுமில்லை, தொடக்கம் கோபம், தீர்வு தோழமை. அவ்வளவுதான் இந்த கவிதை. தொடக்கம் கோபம், தீர்வு தோழமை. நான் இன்றைக்கு வரைக்கும் மணவிழாக்களில் வாழ்த்துகிற போது மணமக்களை இந்த பல்லாண்டு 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 என்றெல்லாம் வாழ்த்துவதில்லை. வாழும் வரை நலமாக வாழுங்கள். எது முக்கியமானதென்றால் நல்ல நண்பர்களாக வாழ்க. நண்பர்களாக வாழ்கிற எந்த குடும்பமும் இனிமையானது. ஒரு குடும்பம் இனிமையானதென்றால் அங்கே பெண்ணும் ஆணும் நண்பர்களாக வாழ்கிறார்கள் என்பதுதான். எனவே கோபத்தை சொல்லி, தன் வேகத்தையும் சொல்லி, விருப்பத்தையும் வெளிப்படுத்தி பெண்ணும் ஆணும் சமூகத்தில் எப்படி இணைந்து போக வேண்டும் என்பதை எடுத்து சொல்லுகிற இந்த புத்தகத்தில் இரண்டு கவிதைகளில் எனக்கு உடன்பாடில்லை. எந்த கவிதையை நம்முடைய தோழர் மஞ்சுளா பாராட்டினாரோ அதிலே எனக்கு சற்று உடன்பாடில்லை. முதியோர் இல்லம் என்பது மனித குலத்தின் மானக்கேடு என்று நான் ஏற்கவில்லை. இனி தவிர்க்க இயலாது, இனி தவிர்க்க இயலாது.
அன்போடு இருக்கிறவர்களெல்லாம் அருகில் இல்லை என்பதே அவர்களின் குறை ஆகாது. பிள்ளைகள் எங்கெங்கோ இருக்கிறார்கள். எங்கள் பிள்ளைகளும் அப்படித்தான், சொந்த அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன். இன்றைக்கும் அந்த பிள்ளைகள் காட்டுகிற அன்பு குறைவானதல்ல. ஆனால் அருகிலிருந்து பார்த்து கொள்ள முடியாது. எப்போது நிகழ்ந்தது இது? நிலவுடைமை சமூகம் என்றைக்கு முதலாளிய சமூகமாக மாறத் தொடங்கிற்றோ அன்றைக்கு குடும்பம் உடைந்து போயிற்று. உடைந்துதான் போகும். ஒரு வயலை நம்பி வாழ்ந்த குடும்பம் ஒரே இடத்தில் இருக்கலாம். நான் கேட்கிறேன், நம் பிள்ளைகள் நம்மை விட்டு போய்விட்டார்கள் என்று வருத்தப்படுவதற்கு நமக்கு ஏதாவது ஒரு நியாயம் இருக்கிறதா? நாம் அப்பா அம்மாவை விட்டு விட்டு தானே வந்தோம். நாம் நம்முடைய பெற்றோரை சொந்த ஊரில் கிராமத்தில் விட்டுவிட்டு சென்னைக்கு வந்தோம். நம் பிள்ளைகள் நம்மை சென்னையில் விட்டுவிட்டு அமெரிக்கா போய்விட்டார்கள். அவ்வளவுதான். சரியாக சொன்னால் என்னால் சென்னை வரைக்கும் தான் வர முடிந்தது. அவர்களால் லண்டனுக்கு போக முடிகிறது. வளர்ச்சி, தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை அது. அப்படியானால் என்ன செய்யலாம்? முதியோர் இல்லம் என்பது தனியாக இருக்கிற வீடுதான் என்று கருத வேண்டாம். அதற்காக ஏற்படுத்தப்படுகிற ஒரு இல்லம்தான் என்று கருத வேண்டாம். பல வீடுகளில் வயதான அம்மாவும் அப்பாவும் இருக்கிறார்களே, தனியாக இருக்கிறார்களே, அந்த வீட்டுக்கு என்ன பெயர்? அது பெயர் பலகை வைக்கவில்லை என்பதால் முதியோர் இல்லம் ஆகாதா? முதியோர் இல்லம்தான். என்ன செய்ய வேண்டும்? முதியோர் இல்லங்களை நாம் சீர் செய்ய வேண்டும். முதியோர் இல்லங்களில் வசதிகளை கூட்ட வேண்டும். அதை ஏற்கிறீர்களா? நான் ஏற்கவில்லை. காலம் ஏற்றுக்கொண்டு விட்டது. எதனை நம்மால் ஒழிக்க முடியாதோ அதை ஒழுங்குபடுத்துங்கள். ஒழிக்க முடியாததை ஒழுங்குபடுத்துங்கள். வேறு வழி இல்லை. முதியோர் இல்லங்களும் அன்பான இடங்களாக மாற்ற வேண்டுமே தவிர முதியோர் இல்லம் நம்முடைய மானக்கேடு என்று கருத முடியாது. காலத்தின் வளர்ச்சி எல்லோரையும் எங்கெங்கோ கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. தொலைவில் இருந்தாலும் அன்போடு இருப்போம். எனவே பிள்ளைகளை குறை சொல்ல வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. அதே போல் இந்த கைபேசியை பற்றி ஒரு கவிதை. அது பிள்ளைகளை மழலைகளுக்கு எதிராக இருக்கிறது என்பது சரிதான். கைபேசிகளை பயன்படுத்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். கைபேசியிலிருந்து பிள்ளைகளை உங்களால் இனிமேல் பிரிக்க முடியாது. நாம் பிரிக்க நினைத்தாலும் பிரிக்க முடியாது. நண்பர்களை, சொல்வதற்காக கோவித்துக் கொள்ள வேண்டாம். மனைவி இல்லாமல் கணவன் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம். கைபேசி இல்லாமல் இனி வாழவே முடியாது. யாராலும் வாழ முடியாது. இன்று காலை எனக்கு ஒரு அனுபவம் நேர்ந்தது. நான் காரில் கைபேசியை மறந்து வைத்துவிட்டு, மறக்கவே மாட்டேன், மறந்து வைத்துவிட்டு வீட்டுக்கு வந்து விட்டேன். என் இணையர் காரை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. வர ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. எனக்கு கோபம், அவருக்கு ஒரே சிரிப்பு. என்ன தேடல நீங்கள், உங்கள் மொபைலை தானே தேடுறீங்க.
நீ இல்லாமல் இருந்துவிட முடிகிறது, இந்த கைபேசி இல்லாமல் இருக்க முடியவில்லை, எந்த தொடர்பும் இல்லை. கைபேசி என்பது அறிவியலின் வளர்ச்சி. எந்த ஒரு அறிவியலின் வளர்ச்சியையும் நம்முடைய பகுத்தறிவு இயக்கம் மறுக்காது, அதை பயன்படுத்தும். ஆங்கிலம் பேசு என்று ஐயா பெரியார் சொன்னார் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் சொன்னார்? ஏன் சமஸ்கிருதம் பேச என்று சொல்லவில்லை? ஆங்கிலத்தை பயன்படுத்து என்று பெரியார் சொன்னார். ஆங்கிலத்தை நாம் பயன்படுத்துகிறோம், சமஸ்கிருதம் நம்மை பயன்படுத்துகிறது. எது அடிமையாக்குகிறதோ அதை புறக்கணியுங்கள், எது உதவுகிறதோ அதை பயன்படுத்துங்கள். நாம் இந்த கைபேசிகளை பயன்படுத்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நம் வீடுகளில் பல நேரங்களில் பார்க்கிறேன், பிள்ளைகள் கையில் கைபேசியை பெற்றோர்களே கொடுத்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவன் சேட்டை பொறுக்க முடியல, பேசாமல் இருக்கிறான். எவ்வளவு சேட்டை பண்ணுற அந்த இடத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பது சரி. நம் வயதில் 5 வயதில் தானே பள்ளிக்கூடத்துக்கு போனோம். இப்போது 6 வயதா? இப்போ யூகேஜி, அதுக்கு கீழே எல்கேஜி, அப்புறம் ப்ரீகேஜி வந்துருச்சு. பெரியார்தாசன் தான் சொல்லுவார், இன்னும் அப்பர் ப்ரீகேஜி லோயர் ப்ரீகேஜின்னு 2 கொண்டாந்துட்டா பிரசவ ஆஸ்பத்திரியிலேருந்து பிள்ளை தூக்கிட்டு போயிடலாம். அது கல்வியின் மீது கொண்ட காதலால் இல்லை, பிள்ளைங்களை வீட்டில் வச்சுக்க முடியல இவனால். எல்லாரும் வேலைக்கு போகிறோம். அறிவியல் வளர்ச்சியை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் தவிர புறக்கணிக்கக்கூடாது. புறக்கணிக்க முடியாது. புறக்கணிக்கக்கூடாது என்பதல்ல, புறக்கணிக்க முடியாது. தேன்மொழி அவர்களுக்கு ஒரே ஒரு சவால், 2 நாள் தொலைபேசி இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். கைபேசி இல்லாமல் இனி வாழ முடியாது. நாம் காதலை புறக்கணிக்கக்கூடாது, ஆதிக்கத்தை அறுத்தெறிய வேண்டும். அறிவியலை புறக்கணிக்கக்கூடாது, அதனுடைய ஆபத்துகளை தவிர்க்க வேண்டும். வாழ பழகிக் கொள்வதற்கு இந்த நூலும் உதவும். நன்றி, வணக்கம்.